வணக்கம், இது உங்கள் Kala Amma Kitchen. இன்றைக்கி வந்து ஒரு கூழ் சொல்ல போகிறேன், எப்படின்னு பார்த்துங்க. அந்த கூழ் வந்து குளு குளுன்னு இந்த வெயிலுக்கு ஏற்ற சூப்பராக இருக்கும். இன்னும் இரும்பு சத்து நிறையா, மாத்திரை சாப்பிடாம இந்த கூழை சாப்பிட்டீங்கன்னா இரும்பு சத்து ஏறும், ரத்த சோகை வராது, கொலஸ்ட்ராலை குறைக்கும், கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும், ஐபிபியையும் குறைக்கும். அது என்ன கூழ் தெரியுமா நான் சொல்ல போகிறேன். இந்த பாருங்க, கம்பங்கூழ். இந்த பாருங்க, இந்த கம்பங்கூழ் தான். இந்த கம்பங்கூழ் இப்போ நான் 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். இதால் கம்பு இதை நல்லா தண்ணியை ஊற்றி கழுவிட்டு ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி காய்ச்ச போகிறேன். வாங்க அப்போ எப்படின்னு சொல்கிறேன்.
இப்போ கம்பு ஊற வச்சு 2 மணி நேரம் அது பாருங்க, நல்லா ஊறிட்டுங்க. நல்லா வாயில் போட்டு மென்று பார்த்தா சாப்பிட்ட நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இல்லாமல் குறை குறைப்பு இல்லாமல் அடுத்து அரைச்சிட்டு வந்துடணும். பாருங்க, அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து தண்ணி சுட வச்சு அதில் ஊற்றி காய்ச்ச போகிறேன். இப்போ தண்ணி வச்சுருக்கேன் அடுப்பில். லேட்டாக அடுப்புன்னு சுட வச்சுட்டோம் முன்னாடியே. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன்.
தண்ணி
இப்போ கொதிக்க போகுது, தண்ணி கொதிக்குது. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு இதில் ஊற்றி இதை காய்ச்சிக்கிறோம். கூழ் கரைக்கிறப்ப கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இருக்கு.
இப்போ வேணும் தேவையான உப்பு போடணும்னு அவசியம் இல்லை. மறுபடியும் உங்களுக்கு போட்டிருக்கேன்.
பாதி உப்பு.
இப்போ கரைக்கிறப்ப உப்பு போட்டு கரைச்சிக்கலாம், தயிர் ஊற்றி கரைக்கிறப்ப. இது ரொம்ப இந்த பாருங்க நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கு. இது ரொம்ப உடல் இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப உடம்பு சூடாகிடும், அந்த சூட்டை குறைக்கும். வெயிட் லாஸ் பண்ணுற நீங்கள் தினம் எடுத்துக்கலாம் இதை. தினம் ஒரு கிளாஸ் இது காலையில் எடுத்துட்டு பாக்கி பழங்கடம் சாப்பிட்டீங்கன்னா வெயிட் லாஸ் கடகடன்னு வெயிட் லாஸ் ஆகும். காசு ரொம்ப கம்மி, இதுக்கு ஈஸியாக செஞ்சிடலாம்.
நேரமும் கம்மி.
நேரமும் வேலையெல்லாம் நீங்கள் வந்து இட்லி போட்டுக்கிட்டு உளுந்து போட்டுக்கிட்டு மாவு போட்டுக்கிட்டு அரைச்சிக்கிட்டு சட்னியெல்லாம் வச்சுக்கிட்டு கிடக்கணும்ல. இந்த ஒரு கூழ் வச்சு ஊறுகாய் வச்சுட்டு தயிர் ஊற்றி கரைச்சி குடிச்சிடலாம். இப்போ கூழ் ரெடி ஆகிட்டு பாருங்க. இந்தால இதை செஞ்சு சாப்பிடுங்க எல்லோரும் இந்த வெயிலுக்கு. அப்படி கேழ்வரகு கூழ் போட்டிருந்தேன். இப்போ கம்பங்கூழ் அடுத்து சோளக்கூழ் போடுவேன். எல்லாரும் கம்பங்கூழ் ரெடி. இந்த கூழ் வெந்ததுக்கு அர்த்தம் என்னன்னா இந்த பள பள பளன்னு அடிக்கும். இந்த பாருங்க பள பளன்னு இருக்கு தெரியுதா? அது மாதிரி வந்துட்டுனா கூழ் வெந்ததாக அர்த்தம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கூழில் தயிர் ஊற்றி கரைச்சிக்கிறோம். வாங்க வாங்க எல்லோரும் கம்பங்கூழ் குடிக்கலாம். அந்த வெயிலுக்கு எதமாக குளு குளுன்னு தொட்டுக்கிறதுக்கு பாருங்கள். ஊறுகாய் மிளகா, வெங்காயம், பூண்டு ஊறுகாய், மாங்காய் இல்லை அதனால அரைச்சி வைக்கல. அதனால் வாங்க எல்லோரும் கம்பங்கூழ் குடிக்கலாம் எங்கள் வீட்டுக்கு.